நம்ம எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எனக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுற ஒரு கேரக்டர். அவளை பற்றி எனக்கு இன்ஸ்பயர் ஆன விஷயத்த இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அவளுக்கு குழந்தை பிறந்து நியர்லி ஒன் மந்த் ஆக போகுது. அவள் என்கிட்ட கால் பண்ணி, மகா எனக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னான். அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்த கால் பண்ணி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரூ ரிலேஷன்ஷிப்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவளோட ப்ரெக்னென்சி ஜேர்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக அப்படியே ஸ்மூத்தாலாம் அவளுக்கு இல்லை, ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்கு மத்தியில் வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறது ஸ்ட்ராங் உமனாக தான் அவளை பார்த்தேன். இப்போ கூட நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு வந்து அவளை ஓகே அவள் வெல் அண்ட் குட் நல்லா இருக்கா, டெலிவரி ஆயிடுச்சு, அவளும் தம்பியும் நல்லா இருக்காங்க அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவள் கோ த்ரூ பண்ணுறது, அவள் எவ்வளோ சீரியஸாக இருந்து ஐசியூலெல்லாம் இருந்துட்டு வந்தது. அப்புறம் தம்பிக்கு வந்து ஒன் மந்த் பிஃபோர் அவன் பிறந்துட்டான், இல்லை ஒரு கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி பிறந்துட்டான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு இருக்கிற விஷயங்களை அவள் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருக்கிறது, இன்றைக்கி வரைக்கும் அந்த பேபியை ரொம்ப கேர் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்ருக்கிறது. அவள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா சிங்கிள் பேரண்ட், அவளுக்கு அம்மா மட்டும்தான். அம்மாவும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர், அவங்க லீவ் போட்டுட்டு அவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூ இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அவள் அவ்வளோ அவள் ஃபேஸை பார்த்தா ப்ராப்ளம் இருக்க மாதிரியே தெரியாது. நான் சொ நான் சொன்னேன், அப்போ தான் சொன்னான், ஓ மகா அதனால தான் நான் வலிக்குதுன்னு சொன்னால் கூட யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களாட்டிருக்கு அப்படின்னு அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னான். அவளால் முடியவே முடியாதான், எந்திரிக்கவே முடியாதான். ஆனால் அந்த டைமில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து தலைவலிக்குது ஒரு காஃபி போடுன்னா போய் காஃபி போட்டு கொண்டு வந்துருவாளாம். இல்லை எனக்கு தலைவலி, எனக்கு முடியல, நான் காஃபி போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாளாம் அவள். அந்த மாதிரி அவளை ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தையாகட்டும் ஹஸ்பண்ட் ஆகட்டும் அவ்வளோ கேர் பண்ணி அவள் பார்த்துக்கிறா. அதே மாதிரி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுங்கிறத முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அவள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு மத்தியில் அவளோட ஹெல்த்தும் அவளுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் அவளோட வில் பவரும் பாசிட்டிவ் எனர்ஜியும் தான். அதே மாதிரி நானே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணும் போதெல்லாம் யார்கிட்டயாவது ஒருத்தவங்க கிட்ட இப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்குது, இதை போட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா அதை அப்படியே பாசிட்டிவ் ஆக்கி விட்டுருவா. நான் நினச்ச பிரச்சனை ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சுருவா. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அவளுக்கு அவளை போய் பார்க்க போகிறோங்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எனர்ஜியாக அப்படியே பேக்கடாக போகிற மாதிரி தான் நான் போனேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவளை பார்த்தா அங்கே எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹோப்பு. இன்றைக்கி என்ன பண்ண, பல்லு இப்போ தான் விளக்குறேன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, மீன் குழம்பு சாப்பிட்டு போகிறேங்கிற ஸ்மெல் அடிக்காது அப்படி. அம்மா சென்ட் அடிச்சுப்பேம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், ஐயோ வாயில் ஸ்மெல் அடிக்குமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரஷ் பண்ணிட்டு போனேன். ஏன்னா பஸ்ஸில் நான் இப்போ இங்கேருந்து உடுமல்பேட் போனோம். பஸ் ஸ்டாண்டில் போய் ஸ்டாண்டில் ப டூ வீலரை போட்டுட்டு அப்புறம் பஸ்ஸில் தான் போகணும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அன்ஈஸியாக ஃபீல் ஆகிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்றைக்கி என்னடா எல்லோரும் get ready with me video போடுறாங்களே, நம்மளும் ஒன்று போடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கிளம்புறத வந்து வீடியோ எடுத்தேங்க. நான் நல்லா எடுத்திருக்கேனான்னு கூட எனக்கு தெரியாது, ஏதோ எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சு, சரி அப்படியே எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. நான் எப்பவுமே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கொண்டை போட்டு வச்சுட்டு ஃபேஸு நெக் ஏரியாலாம் நல்லா காஞ்சிரும், ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவேன். அது இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் போடுவேன். ஃபேஸுக்கும் நெக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீனு. இந்த ரெண்டு கூட போடாமல் போயிட்டுருந்தேன். இந்த ஸ்கின் அலர்ஜி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து கம்பல்சரி சன்ஸ்க்ரீன் மாய்ஸ்சரைசர் போடணும், ஏன்னா சன்னால் தான் எனக்கு ஸ்கின் அலர்ஜி வருது, சன்னோட ப்ராப்ளம் அப்புறம் டஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து போடணும்னு சொன்னதுனால அதுலேருந்து விடுறதே இல்லை, நான் போட்டுருவேன். ஆனால் எனக்கு என்னமோ இந்த மாய்ஸ்சரைசரும் சன்ஸ்க்ரீனும் எனக்கு நான் இப்போ யூஸ் பண்ணுறது நல்லா செட் ஆகிக்குச்சுங்க. அதனால் இதவே தான் யூஸ் பண்ணுறேன். சொல்லப்போனால் ஒரு ரெண்டு பாட்டில் முடிச்சுட்டு மூணாவது பாட்டில் வாங்கியிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தர் ஃபேஸ்க்கு ஒவ்வொன்றும் செட் ஆகும். ஸோ இதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபேஸை நல்லா வந்து இப்படி அடிக்கடி பார்த்துக்குவேங்க மிரரில். நம்ம நல்லா கிளம்பி, நான் இன்னும் பெருசாக மேக்கப்லாம் பண்ண மாட்டேன், ஆனால் இப்படி ஃப்ரெஷ்ஷாக குளித்ததுக்கப்புறம் எனக்கு ஃபேஸை பார்க்குறது அடிக்கடி ரொம்ப பிடிக்கும். ஹேர் ஸ்டைல் மாற்ற சொன்னீங்க, சீக்கிரம் மாற்றலாம், அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்போதைக்கு எனக்கு அந்த டைமெல்லாம் இல்லை. பாருங்கள், ஒரு குழந்தை பிறந்ததையே பக்கத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு நான் போய் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் லைஃப் ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்குது. இப்போதைக்கு ஹேர் ஸ்டைல் மாற்றுறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய லைஃப் புக்கில் இல்லாததுனால அதை ஹோல்டில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை மாற்றும் போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் இருக்கிற மாதிரியே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தலை எப்பவும் போல் நம்மளோட ஹேர் ஸ்டைலை வந்து சீவிட்டு அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஷால்லாம் போட்டுட்டு, சில டைம் நான் மறந்துடுவேன். இன்றைக்கி வந்து வாட்ச் மறந்துட்டேன். நான் இந்த வீடியோவில் எடுக்கும் போது தான் கையை இப்படி பார்க்கும்போது ஆஹா வாட்ச் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு வாட்ச் எடுத்துகிட்டு வந்து கட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்சை கட்டிட்டு தான் நோட் பண்ணேன், வளையல் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வளையல் எடுத்து போட்டேன். இப்படி தாங்க நான் எப்போவுமே கொஞ்சம் கிளம்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், ஏனோ தானோன்னு கிளம்புவேன். ஆனால் கொஞ்சம் வேக வேகமாக கிளம்புவேன். அப்புறம் நிறைய விஷயத்தை வந்து விட்டுருவேன். எங்கள் அம்மா பார்த்து அது பண்ணலையா இது பண்ணலையா, ஏன் அதை போடல இதை போடல, சில டைம் செயின் கூட போடாமல் அப்படியே கிளம்பிடுவேன். அப்புறம் எங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி என்னோடய ஃபேவரட் ஹேண்ட்பேக்கு, அதே மாதிரி எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ட்ரெஸ் எனக்கு பிடிக்கும். ஸோ இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க தான் நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். ஏன்னா என்னை ரொம்ப பிடிச்சவங்களை பார்க்க போகிறவங்க போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி வரும்ல, அந்த மாதிரி தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளேயே ஆக்குப்பைடாக இருந்ததுக்கு ஒரு சேஞ்ச் பத்தாததுக்கு அவள் ரொம்ப பாசிட்டிவான பர்சன், கண்டிப்பாக எனக்கு தெரியும். அவளை போய் மீட் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா நான் பாசிட்டிவாக தான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் நல்லா கிளம்பி போனேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட என்னம்மா பண்ணுவேன்னா, ட்ரெஸ்ஸு வந்து தலையில் போடுற மாதிரி எடுத்துடாத, பட்டனோ இல்லை கயிறு வச்சு கட்டுற மாதிரியோ குழந்தைக்கு அப்படி தான் நல்லாயிருக்கும், சாஃப்டான கிளாத் பாரு. அவங்க ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குன்னு வச்சாங்க.
அதில் வந்து எது எனக்கு நல்லா குவாலிட்டியாக தோணுச்சோ அதில் வந்து எடுத்துக்கிட்டேன் ட்ரெஸ்ஸு. பாய்ங்கிறதுனால ப்ளூ எடுறா அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. அப்புறம் இந்த கிறிஸ்மஸ் டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து ஒரு கேக் கிடைக்கும், ப்ளம் கேக்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, அந்த கிஃப்ட் பேக் வாங்கி கொடுங்கக்கா பேபிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, ஒவ்வொரு பேபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது இல்லை பேரண்ட்ஸ் என்ன அந்த ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி நினைக்கிறாங்களோ இப்போல்லாம் அதுதான் போடணும். ஸோ நம்ம தேவையில்லாமல் அதை வாங்கி கொடுத்து வீட்டில் வந்து அது பேர்டன் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு என்னோடய ஃபீலு. அதுக்கு வந்து நம்ம மணியாவோ இல்லை யூஸ்ஃபுல்லான திங்ஸாவோ கொடுத்தலான்னு அப்புறம் தான் நான் யோசித்தேன். ப்ரெக்னென்சி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த குழந்தைக்காக நிறைய ப்ரெக்னென்ட் டைம்லேயும் சரி, டெலிவரி அப்பவும் சரி, இப்போ வரைக்கும் சரி, அவ்வளோ பெயின்ஸ் கோ த்ரூ பண்ணி ஸ்டிச்சஸ்ஸு அப்போது நிறைய விஷயம் அவள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறா. தூக்கம் இல்லாமல் நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணுற அவளுக்கு நம்ம எதுவுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போக போக தாங்க நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸை தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி நான் அந்த பஸ்ஸில் போகாமல் அதுக்கப்புறம் வேற ஒரு பஸ்ஸில் போனேன். எதுக்குடா அந்த பஸ்ஸில் போய்கிட்டு அப்படின்ட்டு. ஸோ போக போக எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் தோணுச்சு, அவளுக்கு ஏதாவது வாங்கியிருக்கலாமோ. உண்மையிலே அப்படி தானேங்க, அவள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஜேர்னி வந்திருக்கா. அப்போ நம்ம பார்க்க போகும்போது நம்ம என்ன பண்ணணும், அவளுக்கு தான் வாங்கிட்டு போயிருந்துருக்கணும், தப்பு பண்ணிட்டோம்ல நம்மளும் வந்து இந்த ஆன்டிக் பீஸு மாதிரி. எங்கள் அம்மாட்ட கேட்டேன், அம்மா என்னம்மா பண்ணணும் குழந்தை பிறந்தா அப்படின்னு. எங்கள் அம்மா சொன்னாங்க, ஃப்ரூட்ஸு ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போ, இப்போ பேபிக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னாங்களா. அதனால அதுதான் மைண்டில் இருந்துச்சு. அவளுக்கு சரி ஒரு மெட்டர்னிட்டி வியராவது வாங்கியிருக்கலாமே, அவளுக்கு ஃபீடிங் இல்லை ஃபீடிங் நைட்டி மாதிரி ஏதாவது வாங்கியிருக்கலாம் அவளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி. அவளை சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ணலையே, அவள் தானே இதில் மெயினு. அப்போ உண்மையிலே எங்க நம்ம எல்லாருமே குழந்தைய தான் பார்க்குறோம், ஆனால் அதோட மாம் தான் உண்மையிலேயே அதில் வந்து மெயினான பர்சனுங்கிறத வந்து நம்ம மறந்துடுறோமோ அப்படின்னு எனக்கு இன்றைக்கி தோணிட்டு இருந்துச்சு. சரி அடுத்த தடவை இந்த தப்பை பண்ணக்கூடாதுடா சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நேற்று ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்றைக்கி என்ன லஞ்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போஸ்ட்டே நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன், on the way to meet my friends son, new born son அப்படின்னு. அப்போது உண்மையிலேங்க எனக்கு ஒன் மந்த்தாக வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்திருக்கா, லஞ்ச் வீடியோஸு. அப்போ அது பிடிச்சி போயிட்டு ஏதோ ஒரு விலாகில் வந்து என்னோடய ஃபேஸை பார்த்தோன்னா இது மகா இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நம்பர் சேஸ் பண்ணி அப்படி தான் நாங்கள் வந்து கனெக்ட் ஆனோம். ஸோ இந்த யூடியூப்பும் அவளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது. இன்றைக்கி நான் எந்த வீடியோஸும் இருக்குல்ல, ஏன்னா ரொம்ப ப்ரைவேட்டாக அவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நேற்று தான் செக்கப்க்கெலாம் போயிட்டு ஊசிலாம் போட்டுட்டு வந்திருக்கா பாப்பாவுக்கு. ஸோ அந்த டைமில் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவள் என்கிட்ட சொல்லலைனாலும் அவள் நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த பெயினை பேர் பண்ணி அப்படியே நடந்துட்டு இருந்தா. அது இல்லாமல் அவளோட பெரிய பொண்ணையும் அவள் டேக் கேர் பண்ணிவிட்டு குட்டி குழந்தையும் ஸ்லீப்லெஸ் நைட்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் பண்ணலை.
கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அவள் சீக்கிரமாக கம்பேக் கொடுத்துருவா. அவள் அவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சனு. ஸோ அதை வந்து நான் இன்னொருக்கா அவளை பார்க்க போகும்போது கண்டிப்பாக நான் அவளை வந்து உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணியே ஆவேன். என்னோட என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான பர்சன் சொல்லலாம். கண்டிப்பாக நான் வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் நான் வந்து திங்க் பண்ணாலும் அதை வந்து ஷேர் பண்ணக்கூடிய சிலரில் கண்டிப்பாக அவளும் ஒருத்தலாக எப்போவுமே இருப்பாள் அப்படிங்கிறதுல வந்து டவுட்டே கிடையாது. ஸோ இன்றைக்கி அவ எந்த லஞ்ச் வீடியோ எங்களை வந்து சேர்த்து